Welcome to active contracts Tamil. So என்னோட நேம் கிருஷ்ணமூர்த்தி. நான் செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு எஜுகேஷ்னல் பர்பஸ்க்காக மட்டுமே. ஸோ இந்த வீடியோ வந்து எதை பற்றி இருக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முழுக்க முழுக்க ஒரு Market Scenario Analysis. அதாவது மார்க்கெட் சினாரியோனா என்னது, ஸோ அந்த சினாரியோ படி அண்ட் ப்ளஸ் ஒரு ஆக்டிவ் கான்ட்ராக்ட்ஸோட பேசிக்ஸ் லெவல்ஸ், ஒரு பேசிக்காக நம்ம யூடியூப்லேயே சொல்கிறோம் இல்லையா, அந்த பேசிக்ஸ் லெவல்ஸை வச்சு இந்த சினாரியோ அடிப்படையிலும் இந்த பேசிக்ஸ் லெவல்ஸ் அடிப்படையிலும் ஒரு என்ட்ரி அண்ட் எக்ஸிட் எப்படி வைக்கிறது, ஸ்டாப் லாஸ் எப்படி வைக்கிறது. முக்கியமாக அதாவது எக்ஸிட் கூட ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா எக்ஸிட் அப்படின்றது நீங்கள் வெளியில் வர்ற அந்த டார்கெட் ஆர் எக்ஸிட் இருக்குது பார்த்தீங்களா, அது நீங்கள் ப்ராஃபிட்டில் தான் க்ளோஸ் பண்ணுவீங்க, சரிங்களா? அதனால் ப்ராப்ளம் இல்லை. பட் ஸ்டாப் லாஸ் எப்படி வைக்கிறது, ஸ்டாப் லாஸ் வந்து மார்க்கெட்டில் நம்மளுக்கு, ஏன்னா அந்த ஸ்டாப் லாஸ் வந்து அடிக்கக்கூடாது, திருப்பி வந்து நம்மளுக்கு லாஸ் கொடுக்கக்கூடிய ஸ்டாப் லாஸாக இருக்கணும் அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஸ்டாப் லாஸை வந்து எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படின்றத பற்றி சினாரியோ அடிப்படையில் பார்க்க போகிறோம். அதுக்கடுத்து அந்தந்த என்னென்ன சினாரியோஸ்லாம் நான் காமிக்கிறேனோ அந்தந்த டேஸில் நம்மளுடைய வீடியோஸை நீங்கள் போய் பார்த்து அதில் ஆக்டிவ் கான்ட்ராக்ட்ஸில் என்ன மாதிரி லெவல்ஸ் இருக்குது. ஸோ அப்போ நம்ம வீடியோவில் நான் சொன்ன மாதிரி சினாரியோ படி என்ட்ரி ஆயிருந்தால், நான் சொல்கிற மாதிரி என்ட்ரி ஆயிருந்தால் ஆக்டிவ் கான்ட்ராக்ட்ஸ் படி எப்படி நம்ம டார்கெட்டை வந்து எடுத்திருக்க முடியும் அப்படின்னு ஒரு விஷயம் பார்க்கணும். அதுக்கப்புறம் நம்ம அந்த ஸ்டாக் மோக்குன்னு ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம் இல்லையா, ஆப்ஷன் வந்து ரன் பண்ணி பார்க்குறது, சிமுலேட்டர், ஸ்டாக் மோக்குன்ற சிமுலேட்டர் இருக்கு இல்லையா, அதில் வந்து எப்படி ரன் பண்ணி பார்க்குறதுன்னு ஆல்ரெடி நம்ம ஹெட்ஜிங் வீடியோவில் நிறையா போட்டிருக்கோம். ஸோ அந்த இதில் வந்து நீங்கள் ரன் பண்ணி பார்த்துக்கலாம். முழுக்க முழுக்க இந்த வீடியோ வந்து அனலைஸ் பண்ணுறவங்களுக்கு மட்டும், அனலைஸ் பண்ணி இண்டிவிஜுவலாக நான் அனலைஸ் பண்ணணும், மார்க்கெட்டை வந்து நானே அனலைஸ் பண்ணி நானே என்னுடைய டெசிஷன்ஸ் மேக்ஸ் பண்ணி நானே ட்ரேட் எடுக்கணும், யாரையுமே டிபெண்ட் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்றவங்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ. அதர்வைஸ் வந்து இதன் மூலிமா வந்து ஈஸியாக ஒரு ஸ்ட்ராட்டஜி கிடச்சிரும், சரிங்களா? ஒரு சின்னதாக ஒரு டெய்லி ஓப்பன் ஆனோடனே பை அண்ட் செல் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்றவங்களாம் அந்த வீடியோ பார்க்க வேணாம். அனலைஸ் பண்ணணும், அனலைஸ் பண்ணி ஒவ்வொரு நாள் மார்க்கெட்டுக்கும் ஏற்ற மாதிரி நம்ம வந்து நம்ம செயல்படணும், செயல்பட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து என்ட்ரி அண்ட் எக்ஸிட் வச்சு ப்ராஃபிட் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் பாருங்கள். இது முழுக்க முழுக்க இந்த வீடியோவில் சொல்கிறது எக்ஸாம்பிள்ஸ் எல்லாமே நான் சொல்லிடுவேன். என்னென்ன எக்ஸாம்பிள்ஸ் இருக்கோ அதெல்லாம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ காமிச்சு உங்களுக்கு கிளியராக சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி இன்ட்ரோடக்ஷன் சொல்லிடுறேன். ஸோ இதை பார்த்துட்டு நீங்கள் வந்து ஃபர்தராக ஒன்று பேக் டெஸ்ட் எடுக்கணும், இல்லை லைவ் டெஸ்ட் எடுக்கணும். பேக் டெஸ்ட் மீன்ஸ் இதுக்கு முன்னாடி முடிஞ்ச டேட்டாஸ் இருக்கு இல்லையா, முன்னாடி எப்படிலாம் மார்க்கெட் வந்து மூவ் ஆயிருக்கு அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி அன்றைக்கி நம்ம ஆக்டிவ் கான்ட்ராக்ட்ஸ் நம்ம டெய்லியுமே வீடியோ போட்டு வரோம். ஒவ்வொரு நாளுமே நம்ம வீடியோ போட்டு வர்றோம். அந்த வீடியோவில் வந்து ஆக்டிவ் கான்ட்ராக்ட்ஸ் லெவல், அதாவது நீங்கள் என்ன சார்ட் பார்க்குறீங்களோ அதுக்கு முந்தைய நாள் வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த short edge and wide edge இதெல்லாம் கொடுத்துருப்போம். இதெல்லாம் ஏன் கொடுத்துருக்கோம், அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பாருங்கள். முக்கியமாக நம்ம இந்த ஷார்ட் எட்ஜ் எடுக்கிறோம் இல்லையா, ஷார்ட் எட்ஜோட டாப்பு அண்ட் ஷார்ட் எட்ஜோட பாட்டம். இதை ஏன் எடுக்கிறோம்? அதாவது மார்க்கெட் ஒரு இடத்துல முடிஞ்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு ஷார்ட் எட்ஜாக இருக்கக்கூடிய டாப்பையும் பாட்டமையும் எடுத்துக்கோம். இதுதான் வந்து க்ளோசிங் ப்ரைஸ்னு வச்சுக்கலாம். சரிங்களா? மார்க்கெட் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது இங்கே தான். நம்ம இந்த இடத்துல டாப் எடுப்போம், இந்த இடத்துல பாட்டம் எடுப்போம். அதே மாதிரி இந்த இடத்துல இடையில இங்கே சம்திங்கில் ஒரு மிட் பாயிண்ட் எடுப்போம். இதில் என்ன நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னா, ஸோ இங்கே இருக்கக்கூடிய கீழே இருக்கக்கூடிய புட் ஆப்ஷன் அண்ட் மேலே இருக்கக்கூடிய கால் ஆப்ஷன். சரிங்களா? அவங்க ஒரு ஷார்ட் எட்ஜோட மிட் பாயிண்ட்டுக்கு மார்க்கெட் மேலே நின்னாங்கனால் மேலே இவங்க ரெசிஸ்டன்ஸாக செயல்படுவாங்க. அதே மாதிரி கீழே இவங்க சப்போர்ட்டாக செயல்படுவாங்க. அது காரணமாக தான் நம்ம அப்படி எடுக்கிறோம். ஃபஸ்ட்டு ஷார்ட்டாகவே ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துல நம்மளுக்கு சப்போர்ட்டோ ரெசிஸ்டன்ஸோ எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அல்லது அதை தாண்டி ஓப்பன் ஆகிட்டாங்க அப்படின்னா இவங்கள ரெசிஸ்டன்ஸ் ஆகும், இவங்கள தாண்டி ஓப்பன் பண்ணும்போது இவங்களை சப்போர்ட்டாகவும் எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது, ப்ராபபிலிட்டி இருக்குது. ப்ராபபிலிட்டி தான் இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? இந்த மாதிரிலாம் நம்ம பார்ப்போம். இதுதான் இந்த ஷார்ட். அதே மாதிரி ஒயிட் எட்ஜ் எடுத்துட்டோம்னா ஒய்டராக நம்ம எடுக்கிறோம். ஒரு ஷார்ட் எட்ஜும் டாப் அண்ட் பாட்டம் எடுத்துட்டோம். ஷார்ட் எட்ஜுக்கு டாப் அண்ட் பாட்டம் எடுத்து மிட் பாயிண்ட் எடுத்துட்டோம். அடுத்து ஒய்டராக ஒரு எட்ஜ் எடுக்கிறோம் இல்லையா, அந்த எட்ஜ் தான் மார்க்கெட்டுடைய ஃபுல் வாலட்டிலிட்டிக்கும் அதிகபட்ச எல்லை. அதான் ரொம்ப அதிகபட்ச எல்லை அதான். ஸோ அந்த எல்லையை தாண்டியும் போகிறதுக்கு சான்சஸ் கம்மியாக இருக்கும். அதர்வைஸ் அதை தாண்டி ஓப்பன் ஆகும்போது அங்கே வந்து நம்மளுக்கு அவங்க சப்போர்ட்டாகவும் கீழே ஓப்பன் ஆகும்போது ரெசிஸ்டன்ஸாகவும் செயல்படுறதுக்கு சான்சஸ் இருக்குன்றதை தான் அதன் மூலியமாக சொல்லுவோம். ரெண்டாவது இதில் அந்த ஆப்ஷன் செல்லர்ஸ், அதாவது ஒரு ஷார்ட் எட்ஜோட பாட்டம் அப்படின்ற புட் ஆப்ஷனை செல் பண்ணவங்களாகட்டும், அதே மாதிரி இங்கே ஷார்ட் எட்ஜோட டாப்பை வந்து கால் ஆப்ஷனை செல் பண்ணவங்களா இருக்கட்டும், இவங்க வந்து கால் ஆப்ஷனை செல் பண்ணவங்க ஒன்று மிட் பாயிண்ட்டு ஆர்எல்ஸ் இந்த இடம் பாட்டம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் அவங்க கால் செல்லர்ஸ் வந்து அவங்க கவரிங் பண்ணுவாங்க. ஷார்ட் கவரிங் சொல்லுவாங்க இல்லையா, ஷார்ட்டை கவர் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த புட் செல்லர் வந்து இந்த மிட் பாயிண்ட்லேயோ ஆர்எல்ஸ் இந்த டாப்லேயோ காலை ரைட் பண்ணக்கூடிய அந்த டாப்லேயோ வந்து அவங்க ஷார்ட் கவரிங் பண்ணக்கூடிய இடமா இருக்கும். இதுக்குள்ளே தான் ஒரு ஸ்ட்ராங்கிள் மாதிரி போட்டு அதுக்குள்ளே தான் மார்க்கெட்டை வந்து ரன் பண்ணி கொண்டு போயிட்டுருப்பாங்க. இதை வந்து நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், அதுக்காக சொல்கிறேன். அதே மாதிரி ஒயிட் எட்ஜ் அப்படின்ற ஒரு விஷயத்தில் வந்து ஓவரால் இந்த ஷார்ட் எட்ஜோட பாட்டத்தில் இருக்க புட் ஆப்ஷன், ஒய்டாக இருக்க புட் ஆப்ஷன் ரெண்டுத்தையும் சேர்த்து செல் பண்ணவங்க இங்கே புக் பண்ணுறதுக்கு சான்சஸ் அதிகம். ஆர்எல்ஸ் இதுக்கு மேலே வந்து ஒருவேளை இந்த கால் ரைட் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கிங்களா, அதாவது ஷார்ட் எட்ஜோட டாப்பில் இருக்க காலை ரைட் பண்ணவங்க இங்கே பேனிக் ஆகக்கூடிய இடம். சரிங்களா? அதே மாதிரி இந்த ஷார்ட் எட்ஜ் பாட்டமோட புட் ஆப்ஷனை ரைட் பண்ணவங்க பேனிக் ஆகக்கூடிய இந்த இடமாகவும் இருக்கலாம். அதை பேஸ் பண்ணி தான் நம்ம எடுக்கிறோம். ஸோ இதில் சினாரியோ அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சினாரியோன்றது ஒரு மார்க்கெட் வந்து எந்த மாதிரி சென்டிமெண்ட்டில் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க நம்ம ஆல்ரெடி நிறைய தடவை சொல்கிறோம். அதாவது மார்க்கெட் வந்து ஒரு முந்தைய நாள் நெகட்டிவ் க்ளோசிங்கில் வச்சாங்கன்னா அடுத்த நாள் ஒரு நெகட்டிவ் இன்டென்ட் இருக்கும். சப்போஸ் அடுத்த நாள் நெகட்டிவ் இன்டென்ட் இல்லாமல் ஓப்பன் ஆகி மேலே வந்துட்டாங்கன்னா ஆல்ரெடி அடி வாங்கின ஒருத்தர் திருப்பி ஏறும்போது எப்படி ஏறுவார்? இவ்வளோ தான் கான்செப்ட். ஒருத்தர் வந்து நல்லா அடி வாங்கியிருக்காரு, அடி வாங்கினதுக்கப்புறம் கீழே இருந்து ரொம்ப தூரத்துலேருந்து அவர் மேலே ஏறி வரணும்னா என்ன பண்ணுவார்? கொஞ்சம் ஸ்லோவராக தான் ஏறுவார். இவ்வளோதான் விஷயம். அதே மாதிரி மேலே ஏறியிருக்காங்க அப்படின்னா மேலே ஏறிட்டு அடுத்த நாள் அவர் கீழே இறங்கணும் அப்படின்னா சல்லுன்னு இறங்கினா என்ன ஆகும்? வேகமாக கீழே விழுந்து அடிபட்டு அதிகமாகிடும். அதனால் பொறுமையாக இறங்குவார். அந்த மாதிரி தான். அப்போ ஒரு பாசிட்டிவில் முடிஞ்ச மார்க்கெட் வந்து அடுத்த நாள் பொறுமையாக கீழே இறங்குறதோ இல்லை சைட் வேஸில் போகிறதோ, ஒரு நெகட்டிவில் முடிஞ்ச மார்க்கெட் அடுத்த நாள் ஓப்பனுக்கு மேலே நின்று மேலே ஏறினா பொறுமையாக ஏறுறதோ அல்லது அந்த இடத்துல சைட் பேஸ் போடுறதோ. அப்போ இந்த மொமெண்டம் கண்டினியூ ஆகுனா என்ன ஆகும்? பாசிட்டிவாக ஒருத்தர் ஏறி இருக்கார் ஒரு முந்தைய நாள் அப்படின்னா அடுத்த நாள் ஓப்பன் ஆகி இன்னும் மேலே போனால் என்ன ஆகும்? இன்னமும் அவருக்கு பாசிட்டிவ் மொமெண்டம் ஆட் ஆகும். அதே மாதிரி ஒரு நெகட்டிவாக முடிஞ்ச மார்க்கெட்டில் நெகட்டிவாக ஓப்பன் ஆகி கீழே போனால் என்ன ஆகும்? இன்னமும் அவருக்கு நெகட்டிவாக அடி விழுந்துகிட்டே இருக்கும். அதுதான் இந்த இடத்துல நடந்திருக்குது, வெள்ளிக்கிழமை நடந்திருக்கு. ஸோ இதிலிருந்தே நம்ம ஆரம்பிச்சிருவோம். நம்மளுக்கு 25,300ன்றது ஒயிட் எட்ஜோட பாட்டமாக இருந்தாங்க அன்றைக்கி. ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ ஒயிட் எட்ஜோட பாட்டமாக வந்து நம்மளுக்கு 25,300 இருந்துச்சு. அப்போ ஒயிட் எட்ஜோட பாட்டமுக்கு கீழே ஓப்பன் அண்ட் ஓப்பன் ஆனோடனே அவங்களால மேலே ஏற முடியல. பட் கீழே விழுகும்போது ஐவி லோவாக இருந்தாலும் அவங்களுக்கு சாதகமான சூழ்நிலையில் மார்க்கெட் சினாரியோ அமைஞ்சனால என்ன ஆகுது? அப்படி கிராஜுவலாக கீழே இறங்கிட்டு வராங்க. அப்போ இதில் நம்ம என்ட்ரி அண்ட் எக்ஸிட் எப்படி வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 300 கிடையாது, இந்த ஓப்பன் எல்லா டேஸ்க்கும் மார்க்கெட்டுக்கு வந்து ஓப்பன் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஓப்பனை பாருங்கள். ஓப்பனுக்கு ஓப்பன் ஆன உடனே ஒரு லைன் போட்டு வச்சுருங்க. ஸோ உங்கள் ஓப்பனை கட் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த இடம் வந்து ஓப்பன் கட் ஆகிற இடம் வந்து உங்களுக்கு என்ட்ரி ஆகவும், இதுக்கு மேலே இருக்க விஷயம் அந்த ஹை என்னவோ அது வந்து ஸ்டாப் லாஸ் ஆகவும் இருக்கும். இதுதான் மார்க்கெட் கொடுக்குற ஸ்டாப் லாஸ். சரிங்களா? நம்ம ஸ்டாப் லாஸ் வைக்கக்கூடாது. மார்க்கெட் கொடுக்குற ஸ்டாப் லாஸ் அந்த இடத்துல போய் நம்ம ஸ்டாப் லாஸ் வைக்கணும். இந்த ஸ்டாப் லாஸ் உங்களுக்கு சப்போஸ் அஃபோர்டபுளாக இல்லை, என்னுடைய ரிஸ்க் ரிவார்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கு கம்மியாக இருக்குது. அதாவது இப்போ 24,282, இந்த இடத்துல வந்து 24,322. அப்போ கிட்டத்தட்ட உங்களுக்கு 40 பாயிண்ட் ஸ்டாப் லாஸ் இருக்குது. அதான் இப்போ ஸ்பாட்டில் 40 பாயிண்ட்னா நீங்கள் ஏடிஎம் ஒரு 0.5 டெல்டா உள்ள புட் ஆப்ஷனை நீங்கள் பை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 20 பாயிண்ட் ஆப்ஷனில் 20 பாயிண்ட் ஸ்டாப் லாஸ். நீங்கள் இப்படி தான் கால்குலேட் பண்ணணும். அப்போ 282 கட் பண்ணிவிட்டு கீழே வரணும் அப்படின்னா நம்ம மேலே ஸ்டாப் லாஸ் வச்சோம்னா 40 பாயிண்ட் இருக்காங்க. நம்ம எடுத்திருக்க ஏடிஎம் உடைய டெல்டா எவ்வளோன்னு பார்த்துட்டு அந்த டெல்டா வந்து அதில் ஈக்குவலன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 20, இப்போ 50னா 40 × 50 0.5 அப்படின்றது 20. அப்போ 20 பாயிண்ட் அப்படின்ற ஸ்டாப் லாஸ். அதாவது கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு 1500 ரூவா ஸ்டாப் லாஸ். அந்த 1500 ரூவா ஸ்டாப் லாஸ் வந்து நம்மளுடைய ரிஸ்க் ரிவார்டுக்கு ஓகேனா என்ட்ரி, இல்லைன்னா என்ட்ரி இல்லை. இவ்வளவு தான் ரிஸ்க் ரிவார்டு மேனேஜ்மெண்ட்டு.
சரிங்களா? ரிஸ்க் ரிவார்ட் மேனேஜ்மெண்ட்டுன்ட்டு இவ்வளோ தான். ஒரு ஸ்டாப் லாஸ் மார்க்கெட் கொடுக்குதுன்னா அந்த ஸ்டாப் லாஸ் வந்து நமக்கு ஓகே அப்படின்னா மட்டும்தான் அதில் என்ட்ரி ஆகணும், இல்லைன்னா என்ட்ரி ஆகக்கூடாது. இவ்வளோ தான் ரிஸ்க் ரிவார்ட். இல்லை அதில் வந்து நான் என்னுடைய ரிஸ்க்கையும் குறைக்கிறேன், ரிவார்டையும் குறைக்கிறேன். நான் வந்து 50 டெல்டாவுக்கு பை பண்ணுறேன்னா ஒரு 30 டெல்டாவுக்கு நான் போய் செல் பண்ணுறேன் அப்படின்னா உங்களுடைய ரிஸ்க்கும் குறையும், ரிவார்டும் குறையும். அப்படியும் நம்ம மேனேஜ் பண்ணலாம். அப்போ இந்த 40 பாயிண்ட் ஸ்டாப் லாஸில் வந்து நம்மளுக்கு 20 பாயிண்ட் லாஸ் ஆகுதுன்னா இன்னமும் நம்ம 10 பாயிண்ட்டாக கூட குறைக்கலாம், 10 12 பாயிண்ட்டாக கூட அந்த லாஸை குறைக்கலாம். அதுக்கு தான் இந்த 50-30. இதை பற்றியும் தனியாக நம்ம வீடியோ போட்டிருக்கோம் டெல்டா ஹெச்சிங்கில், பார்க்காதவங்க அதை பாருங்கள். அடுத்து இன்றைக்கி பாருங்கள், இந்த ஒரு எஸ்டர்டே ஹை அண்ட் லோ வந்து சின்னதாக இருக்குது அப்படின்னாலே அடுத்த நாள் வந்து ஒரு நெகட்டிவ், அதாவது ஒரு எல்லா பக்கமும் கட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லணும். அப்போ இந்த இடத்துல ஒரு மார்க்கெட் இந்த இடத்துல ப்ரீவியஸ் க்ளோஸு, ஓகேங்களா? ஒரு 15 மினிட்ஸில் நான் உங்களுக்கு வச்சிட்றேன். சிம்பிளாகவே பாருங்கள், ஒரு மார்க்கெட்டில் என்ன நடந்திருக்கு அப்படின்றத ரொம்ப சிம்பிளாக பார்க்கணும். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், மார்க்கெட்டில் ப்ரீவியஸ் க்ளோஸ் இங்கே இருக்குது, சரிங்களா? இந்த இடம் தான் ப்ரீவியஸ் க்ளோஸ். அதுக்கு மேலே மார்க்கெட் போகல, கீழே தான். அப்போ ஒரு நெகட்டிவ் க்ளோசிங் தான் வச்சுருக்காங்க இந்த இடத்துல, சரிங்களா? அந்த மார்க்கெட் ஃபுல்லாக என்ன இருக்குது, ஒரு நெகட்டிவ் க்ளோசிங். அப்போ அடுத்த நாள் என்ன ஆகும், மார்க்கெட்டு நெகட்டிவாக இருக்கிறதுக்கு தான் முற்படுவாங்க. அப்போ அவங்களும் ஓப்பனுக்கு மேலே நிற்காமல் அவங்களும் அதுக்கு உண்டான இந்த ப்ரீவியஸ் க்ளோஸ்ன்ற லெவலை கட் பண்ணுறாங்க அப்படின்னாலே இந்த ப்ரீவியஸ் க்ளோஸ் லெவலில் வந்து என்ட்ரி ஆகவும், இந்த ஓப்பன் ஆர் ஹை இருக்குது பார்த்தீங்களா இந்த இடத்துல, அதை வந்து ஸ்டாப் லாஸ் ஆகவும் வச்சுக்கணும். சினாரியோ படி இப்படி தான் வைக்கணும். அதே மாதிரி ஒரு எஸ்டர்டே ஹை அண்ட் லோக்குள்ள ஓப்பன் ஆகிட்டு லோவை கட் பண்ணவே இல்லை, இல்லை ப்ரீவியஸ் க்ளோஸை கட் பண்ணவே இல்லைன்னா இந்த மாதிரி 2 to 3 days வந்து சைட் வேஸில் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்க்கணும். இந்த மாதிரி இடத்துல ஒரு ஹை அண்ட் லோவை பிரேக் பண்ணலைன்னா, மேக்ஸிமம் ஹை அண்ட் லோவை வந்து பிரேக் பண்ணலை அப்படின்னாலே ஆப்ஷன் பையருக்கு அந்த இடத்துல வேலை இல்லை. அதே மாதிரி ஒரு சின்ன ரேஞ்சு தான் இருக்குது, ஒரு எஸ்டர்டே ஹை அண்ட் லோ சின்ன ரேஞ்சு தான் இருக்குது. ஒரு ஹையிலையோ இல்லை லோவிலையோ போயிட்டு அந்த இடத்துல ஓப்பன் ஆகி அங்கேருந்து கட் பண்ணுறாங்க அப்படின்னா லோவையும் கட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த இடத்துல நடந்திருக்கா இல்லையா? அப்போ இங்கே ஓப்பன் ஆகிட்டு இந்த இடத்துல ஹையை பிரேக் பண்ணுற இடம் தான் உங்களுடைய என்ட்ரி பாயிண்ட்டு. மேலே இருக்க ஹை தான் உங்களுக்கு ஸ்டாப் லாஸாக இருக்கும். இதை நான் முடிஞ்ச மார்க்கெட்டை வச்சு சொல்கிறேன்னு ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவாங்க. பட் முடிஞ்ச மார்க்கெட்டில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சால் தான் அடுத்த மார்க்கெட்டில் எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு தெரியும். அதாவது ஹிஸ்ட்ரி ரிப்பீட் it self அப்படின்னு நிறைய இடத்துல சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அது ஒவ்வொரு நாள் நம்மளுக்கு அந்த வால்யூமுக்கும் வேல்யூவுக்கும் இருக்கிற ஒவ்வொரு சினாரியோவுக்கும் மார்க்கெட் அடுத்தடுத்த நம்பர்ஸை ரீச் பண்ணுது இல்லையா? அதை தாண்டி போகும்போது கொஞ்சம் சின்ன சின்ன மாறுதல் ஏற்படும், ரொம்ப பெரிய மாறுதல்லாம் ஏற்படாது, சரிங்களா? அதே மாதிரி இந்த இடத்துல பாருங்கள், நம்மளுக்கு எஸ்டர்டே ஹை அண்ட் லோ சிறுசு. ஸோ ஓப்பன் ஆனோடனே எஸ்டர்டே ஹைக்கு மேலே நிற்கிறாங்க. ஸோ அப்போ ஓப்பனுக்கு மேலே நிற்கிறதே ஒரு பலம் தான். அப்போ இந்த இடத்துல ஒரு லோவையோ இல்லை எஸ்டர்டே ஹை தான் உங்களுக்கு எஸ்எல் ஓப்பன் தான் நம்மளுக்கு என்ட்ரி. இல்லை ஓப்பன் ஆனோடனே ஒரு 5 மினிட்ஸ் டக்குன்னு மேலே போயிட்டாங்க அப்படின்னா அடுத்த 5 மினிட்ஸில் அந்த ஹையை கட் பண்ணுறாங்க இல்லையா, அதுதான் என்ட்ரி பாயிண்ட்டு.
அதுக்கடுத்து இந்த இடத்துல போய் நீங்கள் டார்கெட் என்ன வைக்கணும்னா ஆக்டிவ் கான்ட்ராக்ட்ஸில் டார்கெட் வைங்க. இன்னமும் நான் சொல்ல போனால் ஆக்டிவ் கான்ட்ராக்ட்ஸில் டார்கெட் வச்சுட்டு அந்த டார்கெட்டுக்கும் ரீச் ஆகுறதுக்கு முன்னாடியே உங்களுடைய ரிஸ்க் ரிவார்டு வந்து நீங்கள் அடைஞ்சிட்டிங்க அப்படின்னா வெளியே வந்துடணும். அதுக்கப்புறம் மார்க்கெட் 500 பாயிண்ட், 1000 பாயிண்ட், 2000 பாயிண்ட் போனால் கூட கவலைப்படக்கூடாது. இதுதான் நான் எல்லாத்துட்டையும் சொல்கிறது. ஒரு மார்க்கெட் வந்து நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா, என்ட்ரி எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு ட்ரேடில் வந்து உங்களுடைய ரிஸ்க் ரிவார்டுக்கு உங்களுக்கு வந்து அஃபோர்டபுளாக அது கிடச்சிருச்சு அப்படின்னா, ரிஸ்க் ரிவார்டு ஓகே அப்படின்னா எடுத்துட்டீங்க, ப்ராஃபிட்டில் வரப்போகுது நம்மளுடைய ரிவார்டுக்கு அப்படின்னா வெளியே வந்துடணும். அதை விட்டுட்டு இன்னும் போவாங்க, இன்னும் பயங்கரமாக 300 பாயிண்ட் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது, அந்த மாதிரி நியூஸ் வந்துச்சு, இந்த மாதிரி நியூஸ் வந்துச்சு அப்படின்னா ஹோல்டு பண்ணாமல் எல்லா நாளுமே சரியான ரிஸ்க் ரிவார்டு வச்சு அந்த ரிஸ்க் ரிவார்டு கிடச்சிச்சு அப்படின்னா தான் நீங்கள் அப்போ ஓவராலாக நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ரிஸ்க் ரிவார்டில் நீங்கள் போகும்போது உங்களுடைய ஸ்ட்ராட்டஜியாக எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல், எவ்வளவு பர்சன்டேஜ் வைஸ் அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ அந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து ஓகேவா இல்லை நம்ம இன்னும் ஃபைன் டியூன் பண்ணலாமா அப்படின்றது தெரிஞ்சிடும். அதே மாதிரி உங்களுடைய ரிஸ்க் ரிவார்டு வந்து நீங்கள் மேனேஜ் பண்ணும்போது ஒரு 80% ஆர்எல்ஸ் ஒரு 60% வச்சுக்கோங்களேன். 60% நீங்கள் ப்ராஃபிட்னாலே ஓகே தான். மீதி நீங்கள் 40% லாஸ் பண்ணால் கூட 1:1 வச்சிங்கன்னா கூட ஓவரால் நீங்கள் எவ்வளோ இருப்பீங்க, 20% ப்ராஃபிட்டில் தான் இருப்பீங்க. ஸோ அதனால தான் சொல்கிறோம் ரிஸ்க் ரிவார்டை வந்து ரொம்ப கம்பல்சரி கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். இல்லைன்னா அந்த ரிவார்டை வந்து இது பண்ணிவிட்டு ரிஸ்க்கை வந்து நம்மளால் குறைக்க தெரியணும். அந்த ரிஸ்க் ரிவார்டை ரிஸ்க்கை குறைக்க தெரியும். ரிஸ்க்கை குறைக்க தெரிஞ்சிருச்சு அப்படின்னாலே ஒரு மார்க்கெட்டில் வந்து ஒரு நாளைக்கு உங்களுக்கு 1000, ஒரு 1000 ரூபா, 1500 ரூவா அந்த 20 பாயிண்ட் எல்லாம் கிடச்சிருச்சு. அடுத்த நாள் வந்து ஒரு 3000 ரூபா அளவுக்கு நம்மளுக்கு ஸ்டாப் லாஸ் இருக்க மாதிரி காமிக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல போய் நீங்கள் ஹெட்ஜ் பண்ணி என்ன பண்ணலாம், அந்த ஸ்டாப் லாஸை வந்து குறைக்கலாம். குறைச்சிட்டிங்க அப்படின்னாலே ஆல்மோஸ்ட் உங்களுக்கு இந்த ஆல்ரெடி இருக்கக்கூடிய அந்த 1500 ரூவா ஸ்டாப் லாஸ்க்கு நியர்பை வந்துருச்சு அப்படின்னாலே ரிஸ்க்குக்கு ஈக்குவலாக வந்துருச்சு. ரிவார்டு அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கம்மியாக முடிஞ்ச அளவுக்கு ஆக்டிவ் கான்ட்ராக்ட்ஸில் என்ன ரேஞ்சுன்னு பாருங்கள். ஆக்டிவ் கான்ட்ராக்ட்ஸில் அந்த short edge, wide edge and short range and wide range இதெல்லாம் இருக்கும் இல்லையா, இந்த இடத்துல எல்லாம் போய் ரீச் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கா. முக்கியமாக இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி பாருங்கள். ஆப்ஷன் பையர்ஸ் வந்து இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி இருந்தால் நீங்கள் எடுக்கக்கூடிய ப்ரீமியம் டார்கெட் நோக்கி போகணுன்னா டக்குன்னு போகும். அதே மாதிரி ஸ்டாப் லாஸ் நோக்கி வரணும்னாலும் குயிக்கராக வரும். சரிங்களா? இல்லை அப்படின்னா ஒரு சினாரியோ அவங்களுக்கு சாதகமாக இருக்கும் பட்சத்தில் ஃபர்தராக அவங்க சைடில் மொமெண்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு இந்த மார்க்கெட் சினாரியோ அனாலிசிஸில் நம்ம சொல்லியிருக்கோம். ரேண்டமாக ஒரு சார்ட் எடுங்க. ரேண்டமாக சார்ட் எடுத்து ரேண்டமாக ஒரு டேட் வைங்க. டேட் வச்சுட்டு அதில் yesterday high and low, open, previous close இதெல்லாம் மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு அடுத்த நாள் எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க பாருங்கள். ரியாக்ட் பண்ணியிருக்கிறத பார்த்துட்டு நம்ம அன்னைக்கு வீடியோ என்ன போட்டிருக்கோமோ அந்த வீடியோவில், அதுக்கு முந்தைய நாள் வீடியோவில் அன்றைக்கி போஸ்ட் மார்க்கெட் நீங்கள் அனலைஸ் பண்ணிவிட்டு நம்மளுடைய போஸ்ட் மார்க்கெட்டை போய் ஒரு தடவை செக் பண்ணுங்கள் அந்த வீடியோவை, சரிங்களா? அந்த வீடியோவை போய் நீங்கள் செக் பண்ணீங்க அப்படின்னா நானும் நீங்கள் என்ன யோசித்து எழுதி வச்சிங்களோ இல்லை என்ன மாதிரி நீங்கள் யோசிச்சிங்க அதே மாதிரி நானும் அந்த இடத்துல சினாரியோ அப்ரோச் பண்ணியிருக்கேன்னா கிட்டத்தட்ட நீங்கள் என்னுடைய அனலைசிஸ்க்குள்ளே ஓரளவுக்கு பர்ஃபெக்டாக பண்ண ஆரம்பிச்சிங்க அர்த்தம். அதை தாண்டி உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரி டவுட்ஸாக இருந்தாலும் நான் சொல்லித்தரேன், சரிங்களா? சினாரியோ பேசிஸில் என்ன மாதிரி, ஏன்னா முழுக்க முழுக்க இந்த மார்க்கெட் சினாரியோவும் அண்ட் ஐவி தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். மார்க்கெட் சினாரியோவும் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டியும் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இதுக்கு அடுத்தது ஆட் ஆன் ஆகுது தான் நம்மளுக்கு ஆக்டிவ் கான்ட்ராக்ட்ஸ்லாம், சரிங்களா? அப்போ கேர்ஃபுல்லாக இருக்கணும். முக்கியமாக ஆப்ஷன் பையர்ஸ், நீங்கள் இந்த கேண்டில் ஸ்டிக்ஸு, சார்ட் பேட்டர்னு இதெல்லாம் போனீங்க அப்படின்னா எனக்கு தெரியல மற்ற எவ்வளோ பேர் ப்ராஃபிட் பண்ணுறீங்கன்னா மேக்ஸிமம் அதில் வந்து லாஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ கூட நம்மளுக்கு ஒரு இது வந்துச்சு இல்லையா, ஜேன் ஸ்ட்ரீட்னு சொல்லிட்டு, அதை பற்றி ஒரு சில விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது. அப்போ ஜேன் ஸ்ட்ரீட்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்டியூஷன் வந்து அவங்க வந்து ஒரு ஸ்கேம் பண்ணிட்டு தான் சொல்கிறாங்க. பட் என்னை பொறுத்த மட்டும் அது ஸ்கேம் இல்லை, அது ஒரு ஸ்ட்ராட்டஜி, சரிங்களா? அது ஒரு ஸ்ட்ராட்டஜி. ஏன் அப்படின்னா அவங்களுடைய பிஎன்எல் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க செபின்லேருந்து. அந்த பிஎன்எல் ரிப்போர்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா அதில் லாஸும் இருக்குது, சரிங்களா? அப்போ ஒரு ஸ்ட்ராட்டஜியில் 100% ப்ராஃபிட்டு எஃப்ஐஐக்கே கிடையாது. ஒவ்வொரு ட்ரேட்லேயுமே 100% ப்ராஃபிட் யாருக்கு? எஃப்ஐஐஸ்க்கே கிடையாது. அவங்களுக்கே சில நேரங்களில் லாஸ் தான் ஆகுறது அப்படின்றத புரிஞ்சுக்கணும். அப்போ நம்மளுடைய ஒரு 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 ஸ்ட்ராட்டஜி வச்சுருக்கோம்னா அந்த ஸ்ட்ராட்டஜியோட நம்ம ரியல் ட்ரேடு, ரியல் மணியை போட்டு நம்மளால் ட்ரேட் பண்ண முடியல அப்படின்னா ஒரு பேப்பர் ட்ரேட் எடுத்து அதனுடைய ரிஸ்க் ரிவார்ட் பர்சன்டேஜ் வைஸ் எவ்வளோ வர்றாங்க அவங்க ரிஸ்க் ரிவார்டில் அண்ட் பர்சன்டேஜ் வைஸ் எவ்வளோ வருது, 80% சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை 70%ஆ இல்லை 60%ஆன்னு அதை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டு அதிலேருந்து நம்ம அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி கொண்டு போகணும். அப்போ ஒரு ஒரு இன்ஸ்டிடியூஷனல் ட்ரேடருக்கே எஃப்ஐஐ அப்படின்றவங்களுக்கே நம்மளுக்கு ஒரு லாஸ் கிடைக்கிது அப்படின்னா நம்மளாம் ஏமாத்துறோம். அவங்க கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடி இல்லை 2 லட்சம் கோடி வச்சு பண்ணுறவங்களுக்கே லாஸ் இருக்குது. நீங்கள் அந்த டேட்டாஸ் எல்லாம் ஃப்ரீயாக தான் கிடைக்கிது, சரிங்களா? அவங்க எந்த மாதிரி ட்ரேட் பண்ணியிருக்காங்க, என்னென்ன பண்ணியிருக்காங்கன்றதெல்லாம் செபி வெளியில் விட்டுருக்காங்க. அதை எடுத்துகிட்டு போய் பாருங்கள். அவங்க பிஎன்எல் ரிப்போர்ட்லேயே என்ன இருக்குது, லாஸ் தான் இருக்கிறது. அப்போ ஒரு நாள் 2 நாள் லாஸ் ஆனாலும் அந்த ரிஸ்க் ரிவார்டை மெயின்டைன் பண்ணிங்க அப்படின்னாலே அது பெரிதளவில் உங்களை பாதிக்காது. ஸோ கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். இது சம்மந்தமாக எந்த டவுட்ஸ் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் வந்து நம்ம என்னென்ன டாப்பிக்கில் வந்து இன்னும் ப்ரீஃபாக நம்ம வீடியோ போடணும் அப்படின்றத பற்றி சொல்லுங்கள். நம்ம ப்ரீஃபாக ரெடி பண்ணுவோம். ஏன்னா டேட்டாஸை வந்து இதில் வந்து முழுக்க முழுக்க நம்ம எடுக்கிறதுல தான் இருக்குது விஷயமே. இப்போ நான் ஓவரால் ஸ்டூடெண்ட்ஸ்க்கே வந்து மேக்ஸிமம் இதிலிருந்து தான் அப்படியே ரெஃபர் பண்ணி ரெஃபர் பண்ணி நம்ம சொல்லிக் கொடுப்போம். மேக்ஸிமம் ஒரு சில நாட்களில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் சினாரியோ. ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நான் வந்து டெய்லியுமே அவங்க கூட பேசுகிறேன். டெய்லியுமே நான் வந்து வீடியோ நம்மளுக்கு யூடியூப்பில் எப்படி சப்ஸ்கிரைபர் கூட பேசுகிறோமோ ஸ்டூடெண்ட்ஸை இன்ட்ராக்ட் பண்ணி நம்ம வந்து டெய்லி அவங்களுக்கு இந்த சினாரியோ இந்த ஐவியில் இப்படி இருந்தனால இப்படி நடந்திருக்குன்றதை நம்ம புரிய வைக்கணும். அவங்களுக்கு எதுவும் கால்ஸோ சஜஷன்ஸோ நம்ம கொடுக்கறது கிடையாது. பட் அவங்களுக்கு புரிய வைக்கணும். ஏன்னா அவங்க நாளைக்கு ஒரு இன்னொரு அதிகபட்சம் ஒரு 2 to 3 மந்த்ஸ்க்கு அப்புறம் வந்து அவங்க என்னைய டிபெண்ட் பண்ணி இல்லாமல் அவங்க தனித்துவமாக ட்ரேட் பண்ணணும். அதனால தான் அதுக்கு தான் நான் விருப்பப்படுறேன். ஏன்னா நீங்களே யோசித்து பாருங்கள், வெறும் நம்ம ஒரு 15,000 பர் நியர்பை நம்ம ஃபீஸ் வாங்கிட்டு அவங்க தொடர்ந்து நம்மளுக்கு டவுட் கேட்டுருந்தால் எப்படி இருக்கும்? ஸோ அப்போ அவங்களுக்கு எல்லா டவுட்டையும் கிளியர் பண்ணி அவங்கள வந்து கைட் பண்ணி கொண்டு போகணும். அதே மாதிரி இந்த மார்க்கெட் சினாரியோ படி உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் தாராளமாக கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதில் வந்து இன்னும் ஆடடாக என்ன மாதிரி வீடியோஸ் வந்து நம்ம போடணும், அது இன்னும் தெளிவாக உங்களுக்கு எந்த மாதிரி புரிஞ்சிருக்கு இல்லை எந்த மாதிரி புரியலை அப்படின்றத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ புரியாதவங்க, புதுசாக பார்க்குறவங்களுக்கு சத்தியமாக புரியாது. ஸோ தொடர்ந்து வீடியோ பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.